இப்போது நமக்கே தெரியும், ரீ ரிலீஸ் படங்கள்லாம் வேற லெவலில் கல்லா கட்டிகிட்டு இருக்குது. குறிப்பாக thalapathy vijayயோட படங்கள் பார்த்தீங்கன்னா சொல்லி வச்ச மாதிரியே ஒரு மிகப்பெரிய ஒரு வைப்பை கொடுக்குது. டூ கே கிட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய படங்களை வந்து பார்க்குறாங்க, மிகப்பெரிய வசூலையும் கொடுக்குறாங்க. உதாரணத்துக்கு போன வருஷம் வந்து கில்லி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது கோடி பக்கம் ரீ ரிலீஸ்லேயே வசூலாச்சு. அதெல்லாம் மிகப்பெரிய ஒரு இமாலய சாதனை அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இப்போது நம்ம Vijayயோட sachein படமும் பார்த்தீங்கன்னா அபாரமான வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்குது ரீ ரிலீஸ் கொண்டாட்டத்தில். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளப்பரிய சாதனை என்னன்னா, எப்பவுமே vijay வெர்சஸ் ajith இந்த மோதல் தொடர்ந்து போயிட்டு தான் இருக்கும், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் ரெண்டு பேரோட படங்களும் கரண்ட் டைமில் எப்போ ரிலீஸ் ஆகுதோ அப்போ தான் போட்டியாகும். ஆனால் இந்த தடவை கொஞ்சம் வித்தியாசமாக ajithோட கரண்ட் படம் குட் பேட் அக்லி, Vijayயோட இருபது வருஷத்துக்கு முன்னாடியான ஒரு படம் sachein. இப்போ இந்த ரெண்டு படங்களுக்குமான போட்டி வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. Actually good bad ugly April பத்தாம் தேதி ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ ஏப்ரல் பதினெட்டு sachein படம் ரிலீஸ் ஆச்சு. இப்போ நம்ம ரசிகர்கள் ஒரு கால்குலேஷன் போட்டாங்க. என்ன அப்படின்னா, குட் பேட் அக்லி ஒரு வாரம் ஓடுனதுக்கப்புறம் sachein ரிலீஸ் ஆன இதே ஏப்ரல் பதினெட்டு பத்தொம்போது இருபது இந்த டேட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு படங்கள் எவ்வளவு வசூலை எடுக்க போகுது அப்படிங்கிறத அப்படி பார்க்கும்போது நேற்று சனிக்கிழமையும் முந்தா நேற்று வெள்ளிக்கிழமையும் பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி படத்தோட வசூலை விட sachein படத்தோட வசூல் மிகப்பெரிய வசூல் அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. ஸோ இதை பார்த்த vijay ரசிகர்கள்லாம் பயங்கர குஷி ஆயிட்டாங்க. எங்களுடைய இரு வருஷத்துக்கு முந்தைய படத்தோடைய ajithோட தற்போதைய படம் போட்டி பட முடியல, அவ்வளவு வசூல் இல்லை அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கலாய்க்கிறாங்க. இந்த பக்கம் ajith ரசிகர்கள், எப்பா வசூல்னா அது நீங்கள் சொல்கிறதான்னு கிடையாது, ப்ரொடியூசர்ஸு குறிப்பாக ரீ ரிலீஸ் படங்கள்லாம் அந்த தியேட்டர் ஓனர்ஸும் இப்போ அந்த படத்தை ரிலீஸ் பண்ண டிஸ்ட்ரிபியூட்டரும் தான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான வசூலை சொல்லணும். வழக்கம் போலவே பொய்யான வசூலை சொல்லி நாங்கள் தான் நம்பர் ஒன்று, நீங்கள் தோத்துட்டீங்க அப்படின்னு சொல்கிறதுல எந்த யூஸுமே இல்லைன்னு ajith ரசிகர்கள்லாம் அவங்களுக்கு பதிலடி கொடுத்துட்ருக்காங்க.